வணக்கம் அன்புக்கினிய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே வருகை விருந்திக்கின்ற பத்திரிகை அன்பர்களுக்கு முதலில் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அது மட்டுமல்லாமல் என்னோடு பயணிக்கின்ற திராவிடர் விடுதலை கட்சியினுடைய மாநில தொழிற்சங்க செயலாளர் அன்புக்கினிய புரட்சி தீபம் ஆர் லோகநாதன் அவர்களுக்கும் மற்றும் என்னை உருவாக்கி ஆளாக்கிய ஜனநாயக மக்கள் கழகத்தினுடைய தலைவர் அன்புக்கினி அண்ணன் ஏ சி அவர்களுக்கும் மற்றும் ஈரோடு மாவட்டத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் ஆற்றல் மிக்க தோழர் ஈரோடு மாவட்ட தலைவர் பிங் கருப்புசாமி அவர்களுக்கும் இருபத்தஞ்சு ஆண்டுகள் கால் நூற்றாண்டு காலமாக மக்கள் பணியில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற என் அன்பு அண்ணன் அந்தியூர் சக்திவேல் அவர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பில் முதலுக்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதாவது சாமானிய மக்களுக்கும் சமூக வர வேண்டும் அரசியல் அதாவது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் கூறுவார் அனைத்து துன்பப் போட்டுகளுக்கும் திறவுகோள் அரசியல் அதிகாரமே என்கின்ற புரட்சியாளரின் வாய்மொழியில் கேட்ப தற்போது அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதிலேந்த டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்தீர் சமூகம் அரசியலிலே அங்கீகாரம் பெற வேண்டும் கல்வியிலே வேலை வாய்ப்பிலே பொருளாதார ரீதியாக முன்னேறி வர வேண்டும் என்பதற்காக மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கினார்கள் அந்த உள் இடஒதுக்கீடு வழங்கிய காரணத்தினால் இன்றைக்கு அருந்தீர் சமூகம் அதாவது ஒரு காலத்தில் கல்வி கற்க கூடாது வேலை வாய்ப்பில் அமரக்கூடாது செருப்பு அணை கூடாது வீதிகளிலே நடத்தக்கூடாது மேலாடை அணியக்கூடாது ஓட்டு வீடு மேயக்கூடாது தங்க ஆபரணங்கள் அணிய கூடாது சமூக மக்களை இன்றைக்கு மூன்று சதவீத உள்ளி இதுக்கீடு கொடுத்த அந்த இடஒதுக்கீடு இன்றைக்கு மலம் கொண்ட சமூகம் இன்றைக்கு மருத்துவ சமுதாயமாக மாறியது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிதான் அதனால் வருகின்ற அதாவது இருபத்தி அஞ்சு அதாவது திராவிட விடுதலை கட்சியின் சார்பிலே சென்னை பேருக்கு மேலாக மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் ஐயா கலைஞர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசினுடைய முத்துகள் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் மற்றும் துணை முதல்வர்களுக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையிலே மிகப்பெரிய ஒரு பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளோம் அது சமயம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய சமூக மக்களுக்கு அதாவது மேற்கு மண்டலங்களிலே ஒரு சட்டமன்றம் அதாவது வந்து ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் ஆறு சட்டமன்றங்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் ராசிபுரம் பவானிசாகர் அவனாசி தாராபுரம் வால்பாறை உள்ளிட்ட தொகுதிகளிலே அறிஞர் சமூக மக்கள் பிரதிநிதித்துவம் உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் விகிதாச்சார அடிப்படையிலே சாதிவார கணக்கல் சமூக மக்களுக்கு உள்ள இதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை குறித்தும் மேலும் மேற்கு மண்டலங்களே அதாவது இப்ப சட்டமன்றத்திலே கூட முதல்வர் அவர்கள் கூறியுள்ளார் சுமார் ஆறு மாதங்களுக்குள்ளே ஐந்து லட்சம் மக்களுக்கு இலவச வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் அதன் அடிப்படையிலே திராவிடர் விடுதலை கட்சியின் சார்பிலே நாங்கள் ஏறத்தாழ ஆயிரம் பேரை திரட்டி வைத்திருக்கின்றோம் அதாவது மூன்று தலைமுறைகளாக ஒரே வீட்டிலே கூட்டு குடும்பமாகவும் வாடகை வீட்டிலும் வசித்து மிகுந்த சிரமத்தின் மத்தியிலே வாழ்ந்து வருகிறார்கள் அவர்களும் அழைத்து அந்த பேரில ஒன்று திரட்டி அது மட்டுமல்லாமல் இங்கே அதிமுக ஆட்சியிலே ஏறத்தாழ ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக மானிய கடன் ஐயாயிரம் கோடி திரும்பி சென்றிருக்கின்றது இப்பொழுது மூவாயிரத்தி சென்ற கோடி இங்கு தமிழ்நாட்டிலே தமிழக முதல்வர் அறிவித்திருக்கின்றார் நாங்கள் தேர்வு செய்து மாண்புமிகு நலத்துறை அமைச்சர் நம்முடைய மதிவேந்தன் அவர்களை நேரில் சந்தித்து நாங்கள் பேச இருக்கின்றோம் ஜூன் மூணாம் தேதி எங்களுடைய தாழ்த்தப்பட்ட அறிந்தியல் சமூகம் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் பொருளாதார ரீதியாக முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த நன்றி அறிவிக்கும் பேரணியும் அது மட்டுமல்லாமல் ஆயிரம் மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவிலே அவருக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் எனவும் மேலும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் எனவும் அது மட்டுமல்லாமல் நகர்ப்புறங்களிலே கிராமப்புறங்களிலே வாழ்கின்ற ஏழை எளிய மக்கள் கல்வி கற்று இன்றைக்கு அவர்கள் அதாவது டிகிரி ஒரு டிகிரி இரண்டு டிகிரி முடித்திருக்கிறார்கள் அவர்கள் வேலை வாய்ப்பு இல்லாமல் தனியார் நிறுவனங்களிலே கருத்தில் கொண்டுதான் அவர்களுக்கும் அரசு வழங்க வேண்டும் எனவும் இந்த அந்த சிறப்பு அழைப்பாளராக அதாவது கடந்த ஒரு வருடம் காலமாக எங்களை திராவிட விடுதலை கட்சி உண்மையாலுமே நம்பிக்கையான அந்த பணியை செய்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஜனநாயக மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புக்கணி அண்ணன் ஏசி சி அவர்கள் இந்த பேரணியிலே சிறப்பு முக்கியமான பங்கு வகிப்பார் எனவும் அது மட்டும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஏதாவது ஒரு அமைச்சர் அல்லது சட்டமன்ற உறுப்பினர் இதிலே பங்கு வருவார் என்பதற்காகவும் நாங்கள் சென்னையிலே ஏலத்த ஒரு இரண்டு வாரங்கள் தங்கி நாங்கள் அதை மேற்கொண்ட பணிகளை செய்ய இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் நன்றி வணக்கம் ஆயிரம் பேருக்கு மேற்பட்ட நபர்கள் நாங்கள் திரட்டி

தேவேந்திரா வெள்ளாளர் இந்த மூன்று சாதிகளுக்கும் பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்குகிறார்கள் அதிலே தாழ்த்தப்பட்ட சமூகத்திலே அருந்திரி சமூகத்திற்கு மூன்று ஆறு சதவீதம் அதாவது ஆறு சதவீதம் தேவேந்திர வெள்ளாளருக்கு ஆறு சதவீதம் ஆதிரவிற்கு ஆறு சதவீதம் இதன் சமூக நீதி ஆனால் நாங்கள் அடிக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாக திகழ்ந்தால் எங்களுடைய உரிமைகள் எங்களுடைய உணர்வுகள் எல்லாம் மறுக்கப்படுகின்றது மாறாக அவர்கள் ஆதிரா அதே தேவந்திர வெள்ளனும் இதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் எங்கள் சமூகம் பின்தங்கி நிலையில் உள்ளதனால் அவர்களுக்கு இவர்கள் மேலே வந்து விடக்கூடாது என்பதற்காக அவரது இரவிக்கிட்ட ஒரு பொதுவான ரீதியில வைத்திருக்க வேண்டும் என்பதாக எதிர்க்கின்றனர் எழுபத்தி ஆறு சாதிகள் உள்ளடக்கி இருக்கின்றது அதாவது வர்ணங்கள் நான்கு வர்ணங்கள் நாலாயிரம் சாதிகளாயின்ற சொல்லி சொல்லுகிறார்கள் எழுபத்தாறு சாதிகள் பிற்படுத்தப்பட்டவர் தால்ட்டப்பட்ட மக்கள் பட்டியலன மக்கள் அந்த பட்டியிலே ஓடிமிர்காதல் இதிலே எங்களுக்கு கீழே உள்ள ஒரு குதிரை வண்ணார் என்கிற சாதி இருக்கின்றது அந்த சமூகத்துக்கும் சேர்ந்துதான் தான் இடம் வேண்டும் என்று நாங்கள் போராடி தவிர அனைவருக்கும் சமூக நீதி வேண்டும் என்று தான் திராவிட விடுதலைச் சிறுபூர்வ கோரிக்கையாக இங்கே நாங்கள் கருதுகிறோம் அதாவது நாங்கள் திராவிடர்கள் என்று நாங்கள் கூறுகிறோம் பிறப்பால் மனிதன் இனத்தால் திராவிடன் மொழியால் தமிழன் என்று சொல்லுகின்றோம் திராவிடம் என்று சொன்னால் தமிழ்நாடு ஆந்திரா கேரளா உள்ளிட்ட நகரங்களை மூன்று மாநிலங்கள் உள்ளடக்கிதான் திராவிடம் ஐந்து மாநிலங்களை உள்ளடக்கி தான் திராவிடம் ஆனால் நாங்கள் இங்கே தொழிலுக்காக ஒரு வேலை வாய்ப்புக்காக பக்கத்து மாநிலத்திற்கு சென்றோம் நாங்கள் கூறிவிடுகள் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அறிந்தது என்று வரலாற்று நிறைய ஆவணங்கள் இருக்கின்றது எப்படி என்று சொன்னால் இங்கே அதாவது திருநெல்வேலியிலே நெல்லையிலே பூலித்தேவருடைய படைத்தளபதியாக இருக்கக்கூடிய உண்டிவன் அவர்களும் இங்கு சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் படைத்தளபதியில் இருக்கக்கூடிய குயிலி அவர்களும் இங்கே மேற்கு மண்டலங்களிலே தளபதி மாவீரன் பொல்லான் என்கின்ற அறிந்திருக்கின்ற சொன்னால் நாங்கள் காலங்காலமாக பன் இந்த பூருகுடி மக்களாக அதாவது தஞ்சை பெரிய கோயிலில் வீர சக்கலீர் என்கின்ற அந்த வரலாற்று இருக்கிறது என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களோட கருத்து கோரிக்கை நிச்சயமாக இருபத்தி அஞ்சு முதல்வர் அவர்கள் தக்களிப்படி என்கின்ற இப்பொழுது வெண்கல முழு உருவ வெண்கல சிலை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள் மணிமண்டபம் அமைப்ப வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுபோக இங்க ஈரோடு மாவட்டத்திலே அரசியல் நல்லமங்கா வளையத்திலே அதாவது நம்முடைய பொருளாதார சுமார் ஐந்து கோடி செலவிலே மணிமண்டபம் பெற்றதற்கான பணிகளை முதல்வர் இருபதாம் தேதி அறிவோம் அரசியல் அதிகாரம் பெற்றவர்கள் எப்படி என்று சொன்னால் அதாவது ஒரு கடந்த கக்கன் மற்றும் அவங்க அந்த போன்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கும் பொழுது எங்களுக்கான பிரதிநிதி ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள் சொன்னால் விரல் விட்டு அளவிலே மூன்று உறுப்பினர்கள் தான் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் பதினைஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் வேண்டும் நாங்கள் இப்பொழுது கோரிக்கைகளை சட்டமன்றத்தை எடுத்து பேசுவதில்லை பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சொன்னால் எங்களுக்கான பலம் ஒரு அதிகாரம் ஒரு அங்கீகாரம் அதான் புரட்சி அம்பேத்கர் கூறிய போற அனைத்து துன்ப அரசியல் அதிகாரமே எங்களோட சமூக மக்களை அரசியலை விழிப்புணர்வு ஆக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட பிரதான கோரிக்கை அதற்காக நாங்கள் திரையோட விடுதலை கட்சியுடைய தோழர்கள் எல்லா சமூக மக்களையும் அதாவது எங்களோட சமூக மக்களையும் ஒருங்கிணைக்கின்ற வகையிலே தினந்தோறும் ஒவ்வொரு பகுதியில சென்று எங்கள் சமூக மக்களை அரசியல் படுத்துகின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் புயலியை வந்து எங்க சமூகம் ஒரு தடவை கூட பத்தி அதாவது வருடவரம் அதாவது சிவகங்கையில வேலர்நாச்சிய படைத்தளவில் இருக்கக்கூடிய அஹ் வீரத்தாய் கூலியவருக்கு நாங்கள் வருடவரம் அவருக்கு நினைவஞ்சல் வீரவணக்கில் செலுத்தும் பொழுது ஒரு கூட்டம் அதாவது ஆதிராவுட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஒரு பாலம் இருக்கின்றது பாலத்துக்கு அறிவி அறியாமையிலே குயிலு எங்கள் என என்று சொல்லி கோஷம் விடுவார்கள் ஆனால் வரலாற்று ரீதியாக அறிந்தது பெண் என்பது திட்டவட்டமாக தெளிவாக உள்ளது அதனால்தான் இன்றைக்கு முதல்வர் அவர்கள் கூட இங்கே நம்முடைய ஒன்றிய மணிபண்ணம் கட்டுவது போல உயரத்தாய் புரியவர்களுக்கும் அமைத்துக் கொடுத்துக்கின்றார் திராவிடர் விடுதலை கட்சி தலைவர் அன்பு மகேஷ்